அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஷார்ட்ஸை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாங்கள் ரோஸ் கார்டனுக்கு தான் வந்திருந்தோம். இயற்கையை விரும்பக்கூடியவங்களுடைய கண்களுக்கு இந்த கார்டன் வந்து சிறந்த விருந்தா அமையும். அவ்வளோ அழகா இருக்குங்க பார்க்கறதுக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் 2018ல பொதுமக்களுடைய பார்வைக்காக இந்த கார்டன் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க.
பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரையும் பார்க்க வேண்டிய சிறப்பான இடம் தாங்க இது. ஊட்டி கோவை ரோஸ் கார்டனை விட இந்த கார்டன் ரொம்ப பெருசுங்க. பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம் நடந்து சுத்தி பார்க்கறதுக்கு சிரமமா இருக்கும். இங்க பேட்டரி கார் வச்சிருக்காங்க. அதுல ஏறி நம்ம ஈஸியா கார்டனை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்.
நாங்க போயிருந்த டைமிங்ல அவ்வளவா கார்டன்ல பூக்கள் இல்லைங்க. ஏப்ரல் மேல தான் சரியான டைம். அந்த டைம்ல வந்தோம்னா நிறைய பூக்களை இங்க பார்க்கலாம். நாங்க போயிருந்த டைமிங்ல ரோஜா செடியெல்லாம் வந்து பதியம் போட்டுட்டு இருந்தாங்க. தோட்டக்கலையை விரும்பக்கூடியவங்க இந்த டைமிங்ல வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பூவை வச்சு சின்ன பிள்ளையில ஊதி விளையாண்டுருப்போம். இந்த பூவை இங்கே பார்த்த உடனே நாங்களுமே பறித்து ஊதி விளையாண்டோம். உங்களில் எத்தனை பேர் இந்த பூவை பறித்து சின்ன பிள்ளையில ஊதி விளையாடிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எங்கே போகணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன்.